Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 170 ரூபாயில் உள்ள நைட்டி கலெக்ஷன். சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணுமே பார்க்க போகிறோம். கண்டிப்பாக கரெக்டான சைஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் தான் எல்லாமே. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு 5 ருபீஸ் ஈச் நைட்டிஸ்க்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் மினிமம் 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட், ஃப்ளாட்டாக 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். அது எந்த சைஸ், எந்த மாடலாக வேணால் இருக்கலாம், எந்த பிராண்டாக வேணால் இருக்கலாம். எப்படினாலும் சஃபில் பண்ணி 10 பீஸ் மினிமம் எடுக்கிறீங்கன்னா 10 ரூபா டிஸ்கவுண்ட்டு. ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 5 ரூபா டிஸ்கவுண்ட் கன்ஃபார்மாக உண்டு. ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் குவாலிட்டி, 170 ருபீஸ்லேருந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது எக்ஸல் கலெக்ஷன்ஸ். நோட் பண்ணிக்கோங்கடா, எக்ஸல் கலெக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் எல், டபுள் எக்ஸல் எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது XL collection with zip, 7 inches, premium quality, 260 GSM cotton nighty, சாஃப்டான காட்டன். ஓகேங்களா? உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி வீடியோவில் பார்த்தாலே தெரியும், சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 165 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா grey with navy blue. First பார்த்தா dark green with pastel green, grey with navy blue. நல்ல ஒரு 7 இன்ச்சஸ் ஜிப்போட சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கும். Next Rani pink with navy blue colour combo. ஓகேங்களா? ரொம்பவே அழகான கலர்ஸ், கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன்ஸை. நெக்ஸ்ட் பார்க்குறது royal blue with black colour combination, super colour combination with white கலரில் ஒரு டிசைன் வந்திருக்கும். ஓகேங்களாடா? ஒரு ஃப்ளாரல் நார்மல் நாசிங் டிசைன் மாதிரி வந்திருக்கும். எக்ஸல் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, 170 ரூபா, 250 ஜிஎஸ்எம்ல 5 பீசஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது எக்ஸல்ல வித்தவுட் ஜிப்பில் ரொம்பவே அழகான பவு டிசைன். ஓகேங்களாப்பா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது நல்ல ஒரு டார்க் கிரேஷ் கலர். ஓகேங்களாப்பா? மயில் ப்ளூ சொல்லலாம், பீகாக் ப்ளூ சொல்லலாம், கிரே கலர் மாதிரி சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து சாக்லேட் ப்ரௌன் கலர். ஓகேங்களா? Dark chocolate brown, super quality. Next நம்ம பார்க்குறது கரும் காப்பி. ஓகேங்களா? நல்லாவே ஒரு டார்க் நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு டார்க் ப்ரௌன். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அதே இதில் க்ரீன். ஓகேங்களா? Dark green. Totally 4 shades available இருக்குது வித்தவுட் ஜிப் பவு டிசைனில். எக்ஸல் சைஸ். ஓகேங்களா? Chest size 44 inches, height 56 inches வரை இருக்கும். எக்ஸல் இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 165 ருபீஸ்க்கு லைக் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது எக்ஸல்ல ரொம்பவே அழகான டார் ஷேப் கலெக்ஷன்ஸ். ஓகேங்களாடா? ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி. இதோட நெக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பா நெக்கில் you pattern பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நல்ல ஒரு டபுள் ஸ்டிச் கொடுத்து டபுள் கலரில் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். சாஃப்டான காட்டன் நைட்டி, ரொம்பவே அழகான டிசைன், பா ஷேப்பில் அழகான யூ நாட்டோட வரும். ஓகேங்களா? நல்ல டார்க் கலரு, மிளகா ரெட்டு, இது வந்து நல்ல டார்க் மெரூனில் வந்து ஃப்ளாரல் அண்டு லீஃப் டிசைன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூவில் பிங்க் அண்ட் ராயல் ப்ளூவோட டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் தீமில் yellow and grey colour combination. Super quality premium cotton. Next நாம பார்க்குறது same pattern, puff neck with U neck பேட்டர்னில் டார்க்கு பிளாக் மாதிரி ஒரு ஷேடோ, பிளாக் வித் கிரே மாதிரி ஒரு ஷேடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்குறது beetroot colour, dark beetroot colour. அதில் வந்து நல்ல ஒரு ரெட் கலரில் பைப்பிங் ஒர்க் பண்ணியிருப்போம். ஒரு பீஸ் 170 ரூபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு 165 ரூபா. ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ராயல் ப்ளூ கலர், காக்கி கலர், அடுத்து வந்து ராயல் ப்ளூ கலர். எல்லா கலர்ஸுமே பயங்கர கான்ட்ராஸ்டடாக இருக்கும்ப்பா. இதெல்லாம் சூப்பர் குவாலிட்டி. டார்க் க்ரீனில் நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன், டார்க் ப்ரௌனில் வந்து மெரூன் ஷேடோட வந்திருக்கு. தென் வந்து ப்ளூ வித் எல்லோ. ஓகேங்களா? Dark blue with light blue, yellow shade எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது டார்க் க்ரீன். ஓகேங்களா? கரும் பச்சை. டோட்டலி 12 ஷேட்ஸ் கிட்ட இந்த ஒரு பேட்டர்னில் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்கடா. Super colours, super quality. Next நாம் பார்க்க போகிறது எக்ஸல்ல நல்லாவே அழகான ஃப்ளாரல் டிசைன். ஓகேங்களாப்பா? 7 இன்ச்சஸ் சிப்போடு வரக்கூடியது. நல்லாவே 250 GSM cotton nighty, ஒரு பீஸ் 170. ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிளாக்கு, டார்க் மெரூன், கரும் பச்சை, டார்க் ப்ரௌனு, நேவி ப்ளூ. ஓகேங்களா? டோட்டலி 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. With zip XL floral design. உருவம் கிடையாது. இன்றைக்கி பார்க்குற எதுலேயுமே உருவம் கிடையாது. 170 ரூபா காம்போ. நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது 200 ருபீஸ், 270 GSM, 270 GSMல வரக்கூடிய ஒரிஜினல் காட்டன் நைட்டி, 100% காட்டன். சூப்பரான உங்களுக்கு டிவைடட் கோட் டிசைனில் மேக் பண்ணியிருக்கோம்ப்பா. நல்லாவே கனமான காட்டனாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் காட்டனோட குவாலிட்டி. 100% காட்டன் வித் 7 இன்ச்சஸ் சிப்புன்றச்சே தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிவைடட் கோட்டில் purple with peacock blue, red with grey, black கிடையாது, இது கிரே. ஓகேங்களாடா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ராணி பிங்க் வித் நேவி ப்ளூ, அதுக்கப்புறம் purple with peacock blue, grey with red colour, Rani pink with black மாதிரி ஒரு தீம், அதாவது நேவி ப்ளூ தீம். ஓகேங்களா? சூப்பரான 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. Size XL, 200 rupees, 270 GSM, original cotton nighty. ஓகேங்களா? ரொம்பவே அழகான கான்ட்ராஸ்டடான கலர் காம்பினேஷன்ஸோட பக்கா குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? வித்து 7 இன்ச்சஸ் சிப்புன்றச்சே தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்பவே அழகான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
நீட்டான காட்டன் ஓகேங்களாப்பா. சாஃப்ட் காட்டனு எத்தனை வருஷம் ஆனாலுமே உங்களுக்கு இந்த மொட மொடப்பாக ஆகிறது, நூல் விடுறது அந்த மாதிரி எந்த இஷ்யூவுமே நம்மளோட காட்டனில் வராது. அவ்வளோ தெளிவான காட்டன். 195 ருபீஸ்க்கு வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க பை பண்ணிக்கலாம் ஓகேங்களா. Offer collection Christmas and new இயர்க்காக எக்கச்சக்க நியூ வெரைட்டிஸ் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே நைட்டி அப்டேட் இருக்கும், டெய்லியுமே நீங்கள் வாட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது எக்ஸல்ல டபுள் கலர் காம்போ, அழகான பேனல் கட் நெக் ஓகேங்களாடா. காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ரெட்டு வித்து ஒரு ப்ளூ மாதிரி, கிரேஷ் ப்ளூ கலர் மாதிரி ஓகேங்களா. அடுத்து நல்ல ஒரு டார்க்கு மயில் பச்சை வித்து ஒரு மெரூன் ஷேடு, ப்ரௌன் ஷேடு. அடுத்து ப்ரௌன் வித்து மயில் பச்சை ஷேடு, பேஸ்டல் க்ரீன் வித்து நல்ல கரும்பச்சை ஷேடு, கரும்பச்சை வித்து பேஸ்டல் க்ரீன் ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா grey with red colour combo ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பர் குவாலிட்டி. ஒவ்வொரு கலருமே பார்த்து பார்த்து தான் பை பண்ணிட்டு வந்திருக்கோம் ஓகேங்களா. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Super quality. 270 GSM original cotton nighty, 100% cotton. ஒரு பீஸ் 200 ருபீஸ். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 195 ருபீஸ்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி. டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாக்குள்ளே, தமிழ்நாட்டுக்குள்ளே எஸ்டி கொரியரில் டெலிவரி அவைலபிள் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வெளியில் out of Tamil Nadu, Andhra Pradesh, Kerala and Karnataka, Andaman எல்லா பக்கமுமே இந்தியா போஸ்ட் அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. கண்டிப்பாக எல்லா பக்கமே ப்ராப்பரான டெலிவரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன சைஸ் வேணும்னு மட்டும் சொல்லுங்கள். பர்டிகுலராக அந்த சைஸில் உள்ள அத்தனை கேட்லாக்குமே உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம் சரிங்களாடா. இது 7 இன்ச்சஸ் இப்போட வரக்கூடிய 270 GSM cotton nighty size XL. இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாகவே நம்ம டபுள் XL collection பார்க்க போகிறோம் ஓகேங்களா. எல்லும் இனிமேல் தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது எல் சைஸ் காட்டன் நைட்டிஸ் ஓகேங்களா. எல்லில் இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். All time favourite coat design available இருக்குது ஓகேங்களாடா. எல்லில் பார்த்தீங்க அப்படின்னா டிவைடட் கோட் டிசைன் அவைலபிள் இருக்குது. Super quality. L size வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. 170 ருபீஸுக்கு கொடுக்குறோம். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 165 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ஒரு பீஸோட ரேட்டு 170. சூப்பரான குவாலிட்டி, டபுள் கலர் காம்போ. ஒவ்வொரு நெக் டிசைனு, ஒவ்வொரு கோட்டோட கலருமே பயங்கர கான்ட்ராஸ்டடாக அதுக்கு சூப்பர் ஒர்த்தபிளாக கொடுத்துருப்போம் ஓகேங்களாடா. அந்த காம்பினேஷனே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி டபுள் கலர் சூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர் என்னோட இதில் ஸ்க்ரீன்ஷாட் ஒர்க் ஆகாது அப்படின்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்ன சைஸ் வேணும்னு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுங்கடா. மொத்த கலெக்ஷனே அனுப்பிடுவோம் ஓகேங்களா. டோட்டலி 8 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குடா. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டார்க்கு ரெட்டு வித் மெரூன் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட்டு ஃப்ரண்ட் தெரியிற மாதிரி காட்டுறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Red colour coat, maroon colour.
ஒரு பாடி ஓகேங்களா? இது வந்து ரெட்டு வித் மெரூனு, அதாவது மெரூன் கலர் கோட்டு ரெட் கலரில் பாடி வருது ஓகேங்களாடா. நெக்ஸ்ட்டு வந்து navy blue with royal blue colour, double colour combo, super quality, நல்லாவே சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலர்ஸ் ஓகேங்களா. அழகான நாட்டு கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். அதோட கான்ட்ராஸ்டடு பார்த்தீங்கன்னா blue body and navy blue coat design double கலரில் வரும் ஓகேங்களாடா. அழகான பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். போட செம்ம சாஃப்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். 170 ரூபாய்க்கு ஹோல்சேல் ரேட்டில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகேங்களாடா. அப்படியே பார்த்து பார்த்து கொடுக்குறோம். ரீசெலர்ஸ் அண்டு சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கடா. ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. நல்லாவே நின்று நம்மளோட கிளாத்து நம்மளோட டிசைன் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கண்டிப்பாக உங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கும் ஓகேங்களா. சூப்பரான குவாலிட்டி, சாயம் போகாது, சுருங்காது. நெக்ஸ்ட்டு நம்ம எல் சைஸில் பார்க்க போகிறது ரொம்பவே அழகான போட் நெக் கலெக்ஷன். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ போட் நெக்கு எல் சைஸில் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம். நல்ல கிளிப்பச்சை with floral brown green. Next வந்து dark brown with light brown, red ஓகேங்களாடா. இதில் உல்டா கலர்ஸும் நம்ம பார்ப்போம் சரிங்களா. ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன்ஸு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்றத கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Multiple colours, multiple collections available இருக்குது ஓகேங்களா. செப்ரேட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல வியூ தெரியணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் ஓப்பன் பண்ணி போட சொல்லியிருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி எவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் ஓகேங்களாடா. இது எல்லாமே போட் நெக் நைட்டி, அப்புறம் மிஸ் ஆன ஒரே ஒரு கோட் நைட் ஓகேங்களாடா. இந்த இதில் உல்ட்டா காமிச்சோம், இது காட்டலை, இது கீழே இருந்திருக்கு, நான் பார்க்கல ஓகேங்களா. இது வந்து எல்லோ வித் டார்க் ப்ரௌன். இதில் கோட்டில் இந்த ஒரு கலரும் அவைலபிள் இருக்குது எல் சைஸில் ஓகேங்களாடா. டிவைடட் கோட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. சூப்பரான குவாலிட்டி எல்லாமே ஓகேங்களா. டபுள் டபுள் கலரில் அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா நேவி ப்ளூ வித், அதாவது பீகாக் ப்ளூ சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு blue. Next brown, next red. ரெட்டெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குப்பா. காம்பினேஷன்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் தான் நம்ம பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நாம க்ரீன் ஓகேங்களா. Red, dark brown with light brown floral design. எல்லில் இந்த ரெண்டு டிசைன் தான், boat neck and coat nighty available இருந்துச்சு ஓகேங்களாடா. நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிறது XXL collections ஓகேங்களாடா. ரொம்பவே சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலரில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பானக் வித் you பேட்டர்னில் சைஸ் XXL, 170 ரூபா ஒரு பீஸ். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 165 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம்டா. ப்ளூக்கு அப்புறம் பர்பிள் ஓகேங்களா. டார்க் பர்பிள், டார்க் ப்ரௌன் ஓகேங்களாடா.
அடுத்து வந்து கிளிப்பச்சை கலர், ஒரு பேரட் க்ரீன் டிசைன். ஓகேங்களாடா? அழகான parrot green with dark green design. Next பார்த்தோம் அப்படின்னா ஒரு டார்க்கு ராணி பிங்க் வித் ஒரு ப்ரௌன் ஷேடோமோட வரக்கூடியது, ஒயிட் கலர் ப்ரௌன் ஷேடோட வரக்கூடியது. ரொம்பவே அழகான பானக் வித் பேட்டர்னில் வந்திருக்கும். ஒரு பீஸ் 270. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 165 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். எல்லாமே double colour combo, size XXL. இன்னைக்கு வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. வீடியோக்கு போய் வெயிட் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக நிறைய பேர். யார் வெயிட் பண்ணீங்க அப்படின்றது கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். சரிங்களாடா? இத்தனை பேர் வெயிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது பார்ப்போம். ஏன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பட் வீடியோவில் தெரிந்தீங்களான்னு தெரியல. ஓகே, சூப்பரான டார்க் ப்ரௌன். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பர்பிள், ஒரு டார்க் பர்பிள் வித்து ஒரு பிளாக் தீமோட வரக்கூடிய ஒர்க். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும், குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும்ப்பா. 2 to 3 டேஸில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் அன்னைக்கு புக் பண்ணுறீங்க அப்படின்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக நான் டிஸ்பேச் பண்ணிடுவேன். அதுலேருந்து 1 or 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிற பேட்டர்ன் வந்து இது மாதிரி ஒரு வித்தவுட் ஜிப்பில் you neck pattern. ஓகேங்களா? வெத்தலை நெக் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி பேட்டர்னில் கலர்ஸ் பார்க்க போகிறோம். இதில் எக்கச்சக்க கலர் ஸ்டாக் இருக்குது. ஓகே, 58 இன்ச்சஸ் ஹைட்டில் சூப்பரான கலர்ஸ், டார்க் ராணி பிங்க்கு, அப்புறம் வந்து ராயல் ப்ளூ, அப்புறம் வந்து கிரே. ஓகேங்களாடா? டார்க் கிரே வித் பிளாக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர் காம்போ, நல்ல ஒரு dark red with black colour combo. Next வந்து டார்க்கு ஒரு parrot green colour, pastel green சொல்லுவோம்லடா, அந்த பாசி பயிர் க்ரீன் மாதிரி அந்த மாதிரி ஒரு colour combination with floral design. ஓகேங்களாடா? ரொம்பவே அழகான காம்பினேஷன்ஸில் வந்திருக்கு. ஒரு பீஸ் வந்து 170 ரூபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 165 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன்ஸு, அழகான கான்ட்ராஸ்டான ஃப்ளாரல் டிசைன்ஸு, உருவம் இல்லாதது பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே எல்லா வீடியோவில் உள்ளதுமே பிடிச்சிருக்கு. பட் சில இஷ்யூஸ்னால அவங்களால பை பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு மேக்ஸிமம் எல்லாமே பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வரோம்டா. ஸ்டிச் பண்ண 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 அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கெல்லாம் நைட்டி தேவைப்படுதோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட பேஜை. ஓகேங்களாடா? சைஸ் சொல்லி வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக கலெக்ஷன் அனுப்பிடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது டிவைடட் கோட்டில் ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன். ஓகேங்களாடா? இந்த மாதிரி டிவைடட் கோட்டாக பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அப்படி மேலே குறி சுருங்கி கீழே வந்து விழியும். ஓகேங்களா? இதில் வந்து ஜிக்ஸாக் பேட்டர்ன் பண்ணியிருப்பேன். இதே கலரில் உங்களுக்கு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அதாவது பைப்பின் என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா royal blue with navy blue, pastel green with dark green. இது எல்லாமே 170 தாண்டா. வீடியோக்கு லைக் கொடுத்தீங்கன்னா 165 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். Black dark green with pastel green, ஒரு மாதிரி ரேடியம் க்ரீன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூ வித் ஒரு ராயல் ப்ளூ கலர். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌன் கருங்காப்பி கலர் வித் ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்போ. அப்புறம் வந்து onion pink with dark brown colour combo. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா red with maroon colour combo. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா red with maroon dark maroon colour combo.
ஓகேங்களா? கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குடா இந்த சிக்ஸாக் பேட்டர்ன் வித் கோட் டிசைனில். ஓகேங்களா? கான்ட்ராஸ்டடான கலர்ஸ் தான். மேக்ஸிமம் எந்த அளவுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம காட்டுறோம். ஸோ கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணுங்கள் சிஸ்டர், இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, வீடியோவும் ரொம்ப நேரம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது. அந்த ஒரு ரீசனும் இருக்குது. அதனால தான் வள வள சொல சொலன்னு பேசுகிறது இல்லை. ஓகேங்களா? ரொம்பவே அழகான டிசைன்ஸு, அழகான காம்பினேஷன்ஸு. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து டிசைன் இதுதான் அப்படின்றது கிளாரிஃபை கிடச்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் புக் பண்ணுறது ஒன்று அப்படிலாம் எதுவுமே இருக்காது. இது நார்மலான லைட்டிங், நார்மல் நம்ம ரூமில் என்ன ஒரு சிஎஃப்எல் பல்ப்பு போடுவோமோ அந்த இதில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சிஎஃப்எல் பல்பில் உள்ள வெளிச்சம் தான். இதுக்குன்னு ஸ்பெஷல் லைட்டிங்கோ ஸ்பெஷல் எல்இடியோ எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே உங்களுக்கு நைட்டி டெலிவரி ஆகும். சாரீஸ்லேயோ ஏதோ ஒரு சரிகையிலையோ எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்கணும், அப்படி எந்த ஒரு சேஞ்சஸும் உங்களுக்கு வராது. ஓகேங்களாடா? ரொம்பவே அழகான காம்பினேஷன்ஸு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது orange with maroon colour, dark brown, then வந்து டார்க் ப்ரௌன் வித் ஆரஞ்சு. இது வந்து 60 இன்ச்சஸில் உள்ள டபுள் எக்ஸல். ஹைட்டு வந்து நான் ரொம்ப ஹைட்டாக இருப்பேன் சிஸ்டர், எனக்கு 60 இன்ச்சு வேணும் அப்படின்றவங்க கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். சைஸ் வந்து 60 இன்ச்சஸ்ஸு, ஹைட்டு பயங்கரமாக இருக்கும். ஒரு பீஸ் 220. ஓகேங்களாடா? இந்த பேட்டர்ன் 220 வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான பேட்டர்ன்ஸு, கண்ணை பறிக்கிற கலர்ஸ். ஓகேங்களாடா? Double XL 60 inches height with 7 inches zip. தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். பயங்கர ஹைட்டாக இருப்பேன்றவங்க கண்ணை மூடிட்டு எடுக்கலாம்டா. அவ்வளோ ஹைட்டான நைட்டி. ஓகேங்களா? 60 இன்ச்சஸ்னு சொன்னீங்கன்னா செப்பரேட்டான கலர்ஸ் கூட நான் அனுப்புவேன். எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது போக நம்மள்ட்ட எப்போவுமே ஃபுல் ஸ்டாக் இருக்கக்கூடியது பிரா அண்ட் பிரேசிய பேண்டிஸ் கலெக்ஷன். ஓகேங்களாடா? ஐடியல் பிராண்டோட பேண்டிஸ் கலெக்ஷன் எப்போவுமே இருக்கும். பொன் பிரீதா பிராண்டோட இதோட ஷேப் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த ஒரு ரேஷஸும் ஏற்படுத்தாத மாதிரி நல்லாவே ஒரு திக்கான எலாஸ்டிக் கொடுத்து தாண்டா ஸ்டிச் பண்ணியிருப்போம். பிராண்டோட சைஸ் வந்து இதிலே உங்களுக்கு கிளியராக மென்ஷன் ஆயிருக்கும். Made in India, Ideal brand. ஒரு பீஸ் 80 ரூபா. சைஸை பொறுத்து மாறும். நம்மள்ட்ட எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. இதில் பார்க்குறது 85, 85 மட்டும் கிடையாது. 75, 70, 75, 80, 85, 90, 95, 100 சென்டிமீட்டர் வரை அவைலபிள் இருக்குது. வெறும் 80 ரூபா பைசால. ஓகேங்களாடா? இந்த மாதிரி ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் வரும். உங்களுக்கு ஒரு பீஸை கூட நீங்கள் ஹோல்சேல் ரேட் 80 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களாடா? இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரா என்ன நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா பொன் பிரீதா பிராண்டோடது. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், அழகான பேட்டர்னு. எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து 34 ருபீஸ். ஓகே, 34 சைஸ். ஓகேங்களாடா? 90 ருபீஸ் எம்ஆர்பி வரும். நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறது வந்து 74. எந்த இதுவாக இருந்தாலுமே ஒரே ரேட்டு 70 ருபீஸ் தான். ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கயா. சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் அண்டு இன்னர் வியர் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. வேணுங்கிறவங்க நைட்டியோட பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னருக்குன்னு செப்பரேட்டான ஷிப்பிங் கிடையாது.
ஒரே ஷிப்பிங்லேயே நீங்கள் இன்னர்ஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாடா? நைட்டியோட ஷிப்பிங்லேயே. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you so much all.